பண்றதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து கனியக்கா அண்ட் சபரி வந்து எங்களை கைட் பண்ணுவாங்கண்ணா.
சபரியுடைய தாட்ஸ் அதிகமாக இருந்தது, கனியக்கா தாட்ஸும் அதிகமா இருந்தது.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
கொடுக்குற சந்தர்ப்பங்கள் எல்லாமே இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா அது பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். அது
நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
மிஸ்டர் கம்மு, என்னாச்சு? ஒரே பிரச்சனையா இருக்கு உங்களுக்கு.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
சார், அந்த டாஸ்க்ல வந்து நம்ம கவனமா இருக்கணும்.
எனக்கு டாஸ்க் எப்படி விளையாடணும்னு நீங்க சொல்லி தர வேண்டாம்.
என்னது
என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்க, கையை முறுக்கிற நீ?
ரூல்ஸ் ஒரு படிங்க.
குத்தப்படும் நபருக்கு தெரியாமல் தான் அவர் படத்தில் குத்த வேண்டும்.
புரிஞ்சதா?
ரூல்ஸை மாத்தி எழுதி கொடுப்பா. உங்க மனது நோகாதபடி விளையாடணும் எழுதி கொடுக்கணுமா எப்படி? பாத்ரூம் போகும்போது சொல்றீங்க நான் பாத்ரூம் போறேன் குத்துறவங்க குத்திக்கோங்கன்னு. திரும்பி வந்து சொல்றீங்க நான் பாத்ரூம் போயிட்டு வரல குத்திட்டாங்கன்னு சொல்றீங்க. அதுல போட்டுக்க ரூல்ஸ் படி குத்துனது சரியா தப்பா நீங்க தான் சொல்லணும்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
விளையாடுறதுக்கு மாஸ்க் கொடுத்தா அந்த மாஸ்கை எடுக்கிறதுலயும் பாக்ஸ்ல வைக்கிறதுலயும் ஒரு ஆர்வம் இருக்கு. ஆனா அவங்க கூட விளையாடுறவங்க ஒரு மாஸ்க் இருக்கு. அந்த மாஸ்க் என்ன, அதை தெரிஞ்சுக்கிறதுலயோ புரிஞ்சுக்கிறதுலயோ
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
ஆர்வம் இருக்கான்னு தெரியல. வாங்க பேசுவோம்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.